நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு இந்த கல்யாணம் வேணாம், அம்மா வந்ததுக்கப்புறம் எதனால பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்லிடுற. ரேவதி நான் தான் சொல்கிறேன்ல, இந்த சித்தி இவ்வளோ தூரம் சொல்லி நீ கேட்க மாட்டேல. மகேஷ் நீங்கள் வந்துட்டு ரேவதி கழுத்தில் தாலியை கேட்டுங்க, அதெல்லாம் ரேவதி ஒன்றும் சொல்ல மாட்டா, எங்கள் அக்கா வந்து எது சொன்னாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா எவ்வளவோ வந்துட்டு சொல்கிறாங்க. இங்கிட்டு பாட்டிக்கு மயிலுக்கெல்லாம் பக்கு பக்குன்னு இருக்குது. ஐயோ ரேவதி வந்துட்டு ஒத்துக்குருவாளோ, கல்யாணம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியெல்லாம் அப்படியே முருகா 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 அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் வந்துட்டு தாலி கெட்ட போகுது. மறுபடியும் ரேவதி வந்துட்டு மகேஷோட கையை வந்துட்டு தடுத்துடுறாங்க. மகேஷ் நான் தான் சொல்கிறேன்ல வேணான்னு சொல்லி, அம்மா வந்ததுக்கிட்டோம், அதுக்கடுத்து தான் எதுனாலும் என் வாழ்க்கையில் வந்துட்டு அம்மா தான் எல்லா முடிவும் எடுத்திருக்காங்க, அம்மா காண்டி அப்பா காண்டி தான் நான் இந்த கல்யாணத்தை பண்ணுறதுக்கு சரின்னு சொல்லி சம்மதிச்சேன். ப்ளீஸ் மகேஷ் நீங்களும் அவசரப்படாதீங்க, அம்மா வந்ததுக்கப்புறம் எதனால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல இங்கிட்டு வந்துட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. ஆமாம் ரேவதி எனக்கும் அதுதான் சரின்னு படுது, அம்மா இல்லாமல் எப்படி, எனக்கு அம்மா இல்லாத மனசில் வந்துட்டு உறுத்திக்கிட்டே இருக்குது, அம்மா இருந்து கல்யாணம் நடந்தால் அது வேற மாதிரி, சித்தி எவ்வளோதான் சொன்னாலும் எனக்கு கஷ்டமாக தான் இருக்கு ரேவதி, நல்ல வேளை நான் மனசில் நினச்சேன் நீ சொல்லிட்ட அப்படின்னு சொல்ல மகேஷும் மாயா வேற சும்மா இருக்காம, ரேவதி உங்கள் சித்தியே சொல்கிறாங்க தாலி கட்ட சொல்லி, முகூர்த்த டைம் முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல மகேஷும் வேற இந்த திக்கம் இருந்து, ஆமா ரேவதி முதல்ல வந்துட்டு நம்ம கல்யாணத்தை முடிச்சுக்கலாம், அதுக்கடுத்து எதுனாலும் பேசிக்கலாம், இந்த டைம் விட்டால் அதுக்கடுத்து இன்னொரு நாள் தான் கல்யாணம் நடக்கிற மாதிரி போயிடும், பாரு முகூர்த்தத்துக்கு வேற டைம் ஆகிட்டே இருக்குது, அவங்க அம்மா வந்துட்டு அந்த பாரு அந்த சிவனாண்டி கிட்ட சவால் விட்டுருக்காங்கல்ல, உங்கள் அம்மா ஜெயிக்கணும்னா நம்ம கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், சொன்னால் கேளு ரேவதி அப்படின்னு சொல்ல, ஐயோ தயவு செய்து நிறுத்துங்க, யார் என்ன சொன்னாலும் நான் கேட்குற மாதிரி கிடையாது, என் வாழ்க்கையில் ஒரு நல்ல காரியம் நடக்கணும் அது என் அம்மா முன்னாடி தான் நடக்கணும், என் அம்மா இந்த இடத்துக்கு வரணும், அவங்க நல்லா இருக்காங்களா இல்லை இல்லையானே தெரியாமல் நான் எப்படி சந்தோஷமாக கல்யாணம் முடிக்க முடியும், என் கல்யாணத்தை இப்படி வச்சுக்கிட்டே எங்கள் அம்மா வெளியில் போகிற ஆளெல்லாம் கிடையாது, அவங்க போயிருக்காங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு ப்ராப்ளமாக தான் இருக்கணும், என் அம்மா வந்துக்கிட்டோம் அதுக்கடுத்து தான் எனக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்ல இதை வந்துட்டு பாட்டி அப்படியே நக்கலாக சைடில் மாயா அந்த திக்கம் சந்திராலாம் இருக்காங்களா அவங்கள சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு பார்க்க, இந்த திக்கம் வந்துட்டு மயில் அப்படி சொல்லி ரேவதி அத்தை வந்துக்கிட்டோம் அதுக்கடுத்து எதுனாலும் முடிவு எடுத்துக்கலாம், அத்தை இல்லாமல் கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மயில் வேற சொல்லிடுறாங்க. ச்சே இவ என்ன கடைசி நேரத்தில் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ அந்த சாமுண்டீஸ்வரி வந்துட்டு வரமாட்டா அது வேற விஷயம், ஆனால் வந்தானா நம்மளை பற்றி எல்லாத்தையும் சொல்லிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியவே வந்துட்டு பார்க்குறாங்க. ஆனால் சிவனாண்டி வந்துட்டு நைஸாக அங்கிட்டு போயிருக்க சந்திராவும் மாயா வந்து அந்த திக்கம் வந்துட்டு பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இந்த ரேவதி வேற இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா, சாமுண்டீஸ்வரி வருவாளா இல்லையான்னு தெரியலே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் அவள் ஏன் கஸ்டடியில் இருக்கா, ஏன் ஆளுங்கிட்ட இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அவளால் வரவே முடியாது, எவ்வளோ நேரம் எப்படியே அட முடிப்பா, கண்டிப்பாக தாலியை கட்டிடலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க, மகேஷுக்கும் ரேவதிக்கு தான் கல்யாணம் நடக்கணும், அதை நான் நடத்தி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வேற சவால் விட்டுக்கிட்டு இருக்க. எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நேரம் போய்கிட்டே இருக்குது, சாமுண்டீஸ்வரி வர மாதிரி வேற தெரியல. அடுத்து பார்த்தா சாமுண்டீஸ்வரி டக்குன்னு உள்ளே வராங்க. அதை பார்த்ததுமே எல்லாரும் அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி ஓடி போய் சாமுண்டீஸ்வரி அவங்கள பிடிச்சிக்கிறாங்க.
கல்யாணம் நடக்கலை இல்லை அப்படின்னு சொல்ல, அம்மா என் வாழ்க்கையில் நல்லது கெட்டது எல்லாமே உங்கள் முன்னாடி தாம்மா நடந்திருக்கு, நீங்கள் இல்லாமல் நாங்கள் ஏதுமா, எங்களுக்கு அம்மாவுக்கு அம்மா அப்பாவுக்கு அப்பாவாக இருந்து எல்லாத்தையும் நீங்கள் தானம்மா பார்த்து நடத்திட்டு இருக்கீங்க. இப்போ பின்னால் வரைக்கும் நாங்கள் வந்துட்டு தைரியமாக இருக்கிறது உங்களை பார்த்து தாம்மா. ஒரு பெண் வந்துட்டு இப்படி தான் இருக்குன்னு நான் உங்களை பார்த்து தாம்மா கற்றுட்டு இருந்திருக்கேன். நீங்கள் இல்லாமல் என் கல்யாணம் எப்படிம்மா நடக்கும், நீங்கள் தாம்மா எனக்கு முக்கியம், நீங்கள் இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்லிடுறாங்க. ரொம்ப thanks Revathi, நீயாவது என்னை புரிஞ்சுக்கிட்டேயே, நீ இப்படிலாம் பேசுகிறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என் மகளை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. அப்புறமேட்டி சைடில் இருக்க ஐயரை பார்த்து சொல்கிறாங்க, ஐயரே இந்த முகூர்த்தத்தை விட்டால் அடுத்து எந்த முகூர்த்தம் இருக்குது அப்படின்னு சொல்ல, இன்னும் 2 மணி நேரம் கழிச்சு இருக்குது, அதில் இப்போ கல்யாணம் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்ல, தாராளமாக பண்ணலாம், ஏன் ஒரு பஸ்ஸு விட்டுட்டேன்னா அடுத்த பஸ்ஸில் ஏறி போகிறது இல்லையா, அது மாதிரி தான்மா நல்ல முகூர்த்தம் இருக்குது, அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி 2 மணி நேரம் கழிச்சு என் மகளுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி வந்துட்டு அப்படியே சாமுண்டீஸ்வரியை முறைச்சி பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா. ஏ கிழவி, உன் பேர் என்ன, என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட வச்சிடலான்னு சொல்லிட்டு பார்த்தியா, அது நடக்கவே நடக்காது, நீ பொறுத்திருந்து பாரு, என் வீட்டு டிரைவர் ராஜா தான் என் மகளுக்கு மாப்பிள்ளை, அதை யார் நினச்சாலும் தடுக்கவே முடியாது, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். ஏ சிவனாண்டி, நீ என்னதான் பிளான் போட்டாலும் சரி இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், நீ எல்லாம் முன்னாடி அசிங்கப்பட்டு இந்த இடத்த விட்டு போகத்தான் போகிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க சிவனாண்டியையும் பாட்டியும் பார்த்து முறைச்ச மணிக்கே நின்றுட்டு இருக்காங்க. சைடில் ரேவதி நின்று அழுதுட்டு இருக்க, மாயாவும் மகேஷும் பயத்திலே அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.